அனிதா காளிராஜின் உயிரே ஆருயிரே பாகம் பத்து. மனதே சரியில்லாமல் இருக்க சடாரென எழுந்து அமர்ந்தாள். பின் தன் கல்லூரி பையை எடுத்து ருத்ரன் கொடுத்த சாக்லேட்டை தேடினாள். அந்தோ பரிதாபம், பையில் சாக்லேட் இல்லை. திரும்ப திரும்ப தேடினாள். சாக்லேட் கிடைக்கவில்லை. மனதில் கூட கொஞ்சம் பாரம் ஏறி அமர்ந்து கொண்டது போல் ஒரு உணர்வு. கண்கள் இரண்டும் சிவந்து கொதிநீர் கன்னங்களில் வழிந்தது. கண்களை மூடிக்கொண்டாள். ருத்ரன் சாக்லேட்டை நீட்டிய வண்ணம் நின்றான். இவளுக்கோ மனதே கேட்கவில்லை. எப்படி காணாமல் போச்சு? யார் எடுத்திருப்பா? அது எனக்காக அவங்க வாங்கி தந்தது. எவ்வளவு அன்பா அதை கொடுத்தாங்க. இப்படி அதை போய் திருடிட்டாங்களே. எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டமா இருக்கு? ஒரு சாக்லேட் காணாம போனதுக்கு ஏன் நான் அழுறேன்? நான் அவ்வளவு பலவீனமாவா இருக்கேன் என்று என்னென்னமோ தன் மனதோடு பேசிக்கொண்டாள். மனப்போராட்டத்தின் இறுதியில் அவள் மனம் கண்டுகொண்ட ஒரு விஷயம், அவள் மனதில் ருத்ரன் புகுந்து விட்டான். ஆம், ஆருணிதா ருத்ரனை நேசிக்கத் தொடங்கிவிட்டாள். அதே எண்ணத்துடன் படுத்தவள் தூங்கியும் விட்டாள். அந்த இரவில் மூன்று உள்ளங்கள் வெவ்வேறு உணர்வுகளுடன் தங்களின் நித்திரையை தழுவினார்கள். காலை வெகு நேரம் சென்று எழுந்த ருத்ரன் காலை வேலைகளை முடித்துவிட்டு குளித்து கிளம்பி வேகமாக படிகளில் இறங்கி வந்தான். முகமோ மகிழ்ச்சியில் தழும்பியது. அதை பார்த்த அவன் பெற்றோர்கள், என்னடா ரொம்ப ஹாப்பியா இருக்க, என்ன விஷயம் என்று கேட்க, நத்திங் என்று கூறிவிட்டு பாய் மாம் பாய் டேட் என்று கூறிவிட்டு ஓடினான். டேய் கண்ணா சாப்பிட்டு போடா என்று அவன் தாய் கத்த, நோ மாம் கொஞ்சம் ஒர்க் இருக்கு என்று கூறிவிட்டு சென்றான். என்ன லோகு சொல்கிறான் உன் பையன்? அர்ஜென்ட் ஒர்க் இருக்காங்க. இப்போ எல்லாம் அவனோட முகம் பளிச்சுன்னு இருக்கு. முன்ன மாதிரியெல்லாம் கோபம் கூட இல்லை. எனக்கு என்னமோ நம்ம பையன் மனசில் ஏதோ ஒரு பொண்ணு இடம் பிடிச்சிட்டா என்று நினைக்கிறேன் என்று மகிழ்ச்சியாக கூறினார். அதற்கு ருத்ரனின் தகப்பன் ராஜேஷும், நம்ம பையன் எப்பவும் இப்படி சந்தோஷமாக இருக்கணும், அதுக்காக நாம் என்ன வேணும்னாலும் செய்யலாம் என்று கூறினார். பாவம், தங்கள் மகன் அவன் சந்தோஷத்தை இழந்து கோபத்தை மட்டுமே தத்தெடுக்கும் நாள் விரைவில் வரும் என்பது தெரியாமல் மகிழ்ச்சியாக சாப்பிட ஆரம்பித்தனர். கல்லூரிக்கு வந்த ருத்ரனை பிரின்சிபால் அழைத்ததால் அவர் அறைக்கு சென்று விட்டான். ஸ்டூடண்ட் சேர்மன் பொறுப்பில் இருப்பதால் அவனுக்கு பல வேலைகள் கொடுக்கப்பட அதில் கவனமானான். கல்லூரிக்குள் நுழைந்த நீத்து ஒருவித பதட்டத்துடனே உள்ளே வந்தாள். தன் வகுப்பறைக்குள் சென்றவள் அவளிட அவளிடத்தில் அமர்ந்தாள்.
அவள் தோழி நித்யா, என்ன நீத்துமா ரொம்ப டல்லா இருக்க, எதுவும் பிரச்சனையா என்று கேட்க, அப்படியெல்லாம் எதுவும் இல்லப்பா, கொஞ்சம் தலைவலி என்று கூறினாள். அப்பொழுது அவள் பெஞ்சின் முன்னால் சில பெண்கள் ருத்ரனை பற்றி பேச ஆரம்பித்தனர். அதில் கவனமானாள் நீத்து. அவளை அறியாமலேயே அவள் மனதும் காதும் ருத்ரனை பற்றிய பேச்சினை செவிமடுக்க ஆரம்பித்தது. அதில் அவள் தெரிந்து கொண்ட விஷயம் அவளை நிலைகுலைய செய்தது. அவள் தெரிந்து கொண்டது ருத்ரன் மிகப்பெரிய பணக்காரன் குடும்பத்தின் வாரிசு என்பதும், அவன் பேட்சில் உள்ள பணக்கார குடும்பத்து பெண் அவனை ரொம்ப சின்சியராக நேசிக்கிறாள் என்பதும் தான். அதை கேட்ட பின்பு தான் நீத்துவிற்கு ஒன்று விளங்கியது. அது தனக்கும் ருத்ரனுக்கும் ஏணி வைத்தால் கூட எட்டாது. அது பணத்திலும் சரி, அழகிலும் சரி. அவன் ஏதோ விளையாட்டாக தனக்கு ஒரு சாக்லேட் கொடுத்தான். அதை சாக்காக வைத்துக்கொண்டு அவன் வாழ்க்கையை கேட்டால் அது எப்படி சாத்தியமாகும்? தன் எல்லை எதுவோ அந்த அளவே மற்றவரிடம் பழக வேண்டும். தான் நன்கு படித்து தன் தாயை பார்த்து கொள்ள வேண்டும். தங்கையை நன்கு படிக்க வைக்க வேண்டும். மனதை அலைபாய விடக்கூடாது என்று பலவாறு கூறிக்கொண்டு மனதினை திடப்படுத்தி கொண்டாள். அதன் விளைவு அவள் அன்று முழுவதும் தன் வகுப்பறையை விட்டு வெளியே வரவே இல்லை. மதிய உணவை கூட உண்ணவில்லை. மனமும் சோர்ந்து உடலும் சோர்ந்து விட்டது. மாலை அவள் வகுப்பில் உள்ள அனைவரும் சென்று விட்டனர். எல்லோரும் சென்றதால் ருத்ரனும் கிளம்பியிருப்பான் என்று எண்ணி அவனை பார்க்க கூடாது என்று மனதில் கூறிக்கொண்டே நடக்க ஆரம்பித்தாள். கால்கள் மிகவும் பலம் இழந்தது போல் இருக்கவும் அங்கே போடப்பட்டிருந்த ஒரு பெஞ்சில் அமர்ந்தாள். அதே நேரம் அவள் முன்னால் யாரோ வந்து நிற்பது போல் இருந்தது. அது யார் என்று நிமிர்ந்து கூட பார்க்காமல் அவள் அமர்ந்திருந்தாள். காலையில் இருந்து அவன் அவளை எங்கேயாவது பார்த்துவிட மாட்டோமா என்ற தவிப்புடன் தேடிக்கொண்டிருந்தான். ஆனால் அவனால் அவளை பார்க்க முடியவில்லை. மாலை கல்லூரி முடிந்ததும் பார்க்கலாம் என்று வெளியே அமர்ந்திருந்தான். எப்பொழுதும் கல்லூரி முடிந்தவுடன் வெளியே வருபவள் இன்னும் வரவில்லையே என்று யோசித்துவிட்டு கல்லூரி முழுக்க அவளை தேடி கடைசியில் கண்டுபிடித்து விட்டான். அவளை பார்த்தவுடன் ஒரு துள்ளலுடன் இங்கே வந்தாள். அவள் நிமிர்ந்து கூட அவனை பார்க்காதது அவனுள் சிறு கோபத்தை தோற்றுவித்தது. என்ன மேடம், ரொம்ப பலமா ஏதோ யோசிக்கிறாப்புல இருக்கு என்று கேட்டவன் அவளை கூர்ந்து நோக்கினான். அவன் குரலில் சட்டென்று தூக்கி போட வேகமாக எழுந்து நின்றாள் பெண்ணாள்.
அவளின் திடுக்கிடலை பார்த்தவன் ஏய் இப்ப எதுக்கு இப்படி பயப்படுற என்று கேட்டான். அவள் முகம் எல்லாம் வியர்த்து விட்டது. அவளை நார்மலாக்கும் பொருட்டு ரிலாக்ஸ் டா இப்ப ஏன் இவ்வளவு நர்வஸா இருக்க நான் தான்மா வேற யாரும் இல்ல என்று அவன் அவளை சமாதானப்படுத்த அவள் சுற்றும் முற்றும் திரும்பி பார்த்தாள். ஓரிரண்டு பேர் மட்டுமே அங்கும் இங்கும் சென்று கொண்டிருந்தனர். பின் நிமிர்ந்து ருத்ரனை பார்த்தாள். அவள் பார்வையில் என்ன கண்டானோ? ஆரு என்று மெல்லிய குரலில் அழைத்தான். அவன் காதல் மனம் அவனை அப்படி அழைக்க வைத்தது. ம். நேற்று நான் கொடுத்த சாக்லேட்டை சாப்பிட்டியா? இல்லை என்ற ரீதியில் தலையை இடவலமாக ஆட்டினாள். ஏன்? அது அது வந்து. ம் சொல்லு. அது வந்து வந்து. வந்து? அந்த சாக்லேட்டை காணும் யாரோ எடுத்துட்டாங்க என்று மெல்லிய குரலில் கூறினாள். அவ்வளவுதான் நம்ம காதல் ருத்ரன் காட்ஸில்லா ருத்ரனாக மாறிவிட்டான். What? Arunita Aarudhran காதல் கதை தொடரும்.